எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கி உங்கள் கூட என்ன பேசலாம், என்ன உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறத அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி யூடியூப் எடுத்தீங்கனாலும் சரி, ஒரு ஃபேஸ்புக் எடுத்தீங்கனாலும் சரி, எல்லா இடத்துலையுமே என்ன கேள்விப்படுறீங்க, என்ன அங்கே உங்களை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய் பற்றி தான் நிறைய யூடியூப்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் ஓடிட்டுருக்குது. ஒரு சிலர் நம்ம நல்லவன் சொல்கிறாங்க, ஒரு சிலர் அவனை கெட்டவன் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோம்னா, இப்போ வந்து கரூரில் வந்து அவங்க ஒரு மீட்டிங் வச்சாப்படி விஜய். அப்போ வந்து மீட்டிங்க்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட கூப்பிட்டாப்படி விஜய், அது உண்மைதான். ஆனால் யாரையுமே விஜய் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி யாரையுமே அவர் ஒன்றுமே சொல்லவே இல்லை. வாங்க மீட்டிங் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாப்படி. ஆனால் நம்மளுடைய இஷ்டம் தான் அங்கே போகிறதும் அங்கே போகாமல் இருக்கிறதும் நம்மளுடைய இஷ்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணோம், இங்கே இருக்கிற ஜனங்களை எல்லாம் என்ன பண்ணாங்க, விஜய் மேலே இருக்கிற ஒரு அன்பு பாசம், விஜய் எப்படியாவது ஒரு நடிகராக பார்த்தனால அவரை நேருக்கு நேராக பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, எல்லாரும் போனாங்க. லட்சக்கணக்காக மக்கள் போனாங்க. போயிட்டு என்ன பண்ணாங்க, அதில் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம், கிட்டத்தட்ட நாற்பது பேர் தங்களுடைய உயிரை இழந்துட்டாங்கன்னு சொல்லி. அப்போ இப்போ அப்போ என்ன என்ன சொல்லிட்டாங்க, உடனே அடுத்த ஸ்பாட்லேயே என்ன சொல்லிட்டாங்க எல்லாருமே, விஜய் தான் இதுக்கு காரணம், விஜய்னால தான் அந்த கூட்டம் பார்த்து அதை பெண்கள் பெண்களோ ஆண்கள் குழந்தைங்க எல்லாம் பார்க்க வந்தவங்க விஜய்னால தான் இந்த மரணத்தை சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுனாங்க. இப்போ சரி, விஜய் இதை கேள்விப்பட்டு மனசு உடஞ்சி, சரி இப்படி நடந்தது நடந்துருச்சு, ஆனால் இனி மறுபடியும் என்ன நம்ம ஃபீல் பண்ணாலும் அந்த இழந்த உயிரை நம்ம மீண்டும் என்ன சொல்ல முடியாது, மீட்டுக்கொள்ள முடியாது. அதனால என்ன செஞ்ச அப்படி விஜய் நேராக அந்த மக்களை தனியாக காண்டாக்ட் பண்ணி, மொபைலில் காண்டாக்ட் பண்ணி, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் இதனால் எவ்வளோ நஷ்டத்தை சந்திச்சிருக்கிறீங்க, எப்படி உங்கள் குடும்பம் இப்போ ரன் ஆகிட்டுருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கேட்டு, நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டலை புக் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துடுங்க, நான் உங்களையெல்லாம் நேரில் சந்திக்கிறேன், சந்தித்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் செய்கிறேன். இழந்த உயிரை மீண்டும் விஜயினாலும் பெற்றுக்கொள்ள முடியாது, அங்கே வந்த மக்களுடைய குடும்பத்தாரும் அந்த இழந்த உயிரை மீட்டுக்கொள்ள முடியாது அப்படின் போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்கிறேன்னு சொன்ன அப்படி. இதை கேட்டு மக்கள் சந்தோஷப்பட்டு, அந்த இழந்த குடும்பத்துக்காரங்க சந்தோஷப்பட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு இடத்துக்கு விஜய் சொன்ன குறிப்பிட்ட அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு எல்லாரும் போனாங்க. போனாங்க, நேரில் விஜயை பார்த்தாங்க, சந்திச்சாங்க, எல்லாம் பேசினாங்க. விஜயும் அவங்களுக்கு ஒரு நிறைய உதவிகளை செய்த அப்படி. இப்போ அவங்க சந்தோஷமாக திரும்பி வந்துட்டாங்க. இப்போவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து ஏன் இறந்த வீட்டுக்கு நேராக வரலை, ஒருவேளை அந்த இறந்த வீட்டுக்கு அவர் நேராக வந்து தான் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதையும் நிறைய சில நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விஜய் மேலே மறுபடியும் ஒரு குற்றம் சாட்டினாங்க. இப்போ விஜய் நல்லவரா கெட்டவரா அப்படி சொல்கிறதுக்கு நான் வரலை. ஒரு மனித நேயம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அந்த ஒரு மனித நேயத்தில் தான் விஜய் என்ன பண்ண, அப்படி உங்களுக்கு ஒரு உதவி செய்யறதுக்காக ஒரு ஹோட்டலை நிர்ணயம் பண்ணி அந்த இடத்துல வந்து மக்களை சந்தித்து அந்த இழந்த குடும்பத்துக்கு ஒரு உதவிகளை செய்த அப்படி. இப்போ நீ எல்லாரும் என்ன நினைக்கணும் அப்படின்னா, சரி பரவாயில்ல நம்மளுக்கு இவ்வளோ உதவி செய்திருக்கிறாருன்னு நினைக்காம, அப்பவும் ஜனங்க என்ன பேசுனாங்க, இழந்த வீட்டுக்கு விஜய் வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. இப்போ நான் உங்களை பார்த்து ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ விஜய் ஒரு வேளை அந்த இழந்த குடும்பத்துக்காரரை சந்திக்கிறதுக்கு நேரில் வந்திருந்தால் அந்த ஊரில் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு சற்று நேரம் கொஞ்சம் சிந்திங்க. இப்போ ஒரு வேளை ஒரு குடும்பத்துக்கு விஜய் வராரு, இந்த இந்த ஊரில் விஜய் வந்து அந்த இழந்த குடும்பத்தை சந்திக்க வராரு அப்படின்னு அப்படின்னா என்ன அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கும் அப்படின்னா, விஜய் எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு மாநாடு நடக்குதுன்னு போதே அவ்வளோ கூட்டம் சேர்ந்த மக்கள் தங்களுடைய வீட்டுக்கு தங்க ஊரில் தங்களுடைய ஊரில் விஜய் வந்து அந்த குடும்பத்தை சந்திக்க வரா அப்படி அப்படின்னு தெரிஞ்சால் மக்கள் சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் ஈ மாதிரி என்ன பண்ணுவாங்க, விஜயை மறுபடியும் மீண்டும் என்ன சொல்லுவாங்க, ஈ மாதிரி ஒட்டிக்குவாங்க. நிறைய கூட்டம் அந்த வாசலில் சேர்ந்துரும். இதில் நிறைய பேர் நல்லவங்க இருப்பாங்க, ரெண்டு பேர் என்ன சொல்லுவாங்க, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, தண்ணி அடிச்சிருப்பாங்க. இப்போ அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கும். நான் தான் விஜய் பார்ப்பேன், நீ தான் விஜய் பார்ப்ப, தள்ளு அப்படின்னு சொல்லியெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, பெரிய சண்டை வந்திருக்கும். ஒரு பெரிய கலவரம் அங்கேயும் வந்திருக்கும். யாரும் அமைதியாக விஜயை வந்து அப்படியே போய் அந்த குடும்பத்தை பார்த்து நீங்கள் ஒரு உதவி செய்துட்டு போங்கன்னு நிச்சயமாக சொல்லியிருக்கவே மாட்டாங்க, அதை செய்திருக்கவே மாட்டாங்க. இப்போ சும்மா ஒரு மை மீடியாவில் பேசலான்னு பேசலாமா ஒழிய அதை அவங்க நிச்சயமாக செய்திருக்க மாட்டாங்க. அப்போது இழந்த குடும்பத்துக்காரங்களுக்கு விஜய்னால ஒரு நல்ல ஒரு உதவியும் செய்திருக்க முடியாது. நல்லா அந்த இடத்துல என்ன சொல்கிறது, ஒரு அமைதியாக அவங்களுக்கு ஆறுதலாக பேசவும் ஒரு டைம் இருந்திருக்காது. ஏன்னா மக்கள் அதை விட்டுருக்க மாட்டாங்க. அதனால தான் விஜய் நல்ல ஒரு யூகம் பண்ணி நல்ல யோசனை செய்து இவங்களுக்கு எப்படியாவது ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நே நோக்கம் மட்டும்தான், ஒரு மனித நேயம் மட்டும்தான். அதனால தான் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல உதவி செய்தாங்க. அப்போ சொல்லுவாங்க உலகத்தில் ஒரு பழமொழி, எலும்பில்லாத நாக்கு எல்லாம் பேசும் சொல்லி. வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், தாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும் சொல்லுவாங்க. அதை போல தான் இந்த இடத்துல கூட நீங்கள் அந்த உலகத்தில் ஜனங்களை அந்த விஜயை கூட்டத்துக்கு வந்தப்பவும் இந்த இழப்புக்கு காரணம் விஜய் தான் சுட்டி காட்டினாங்க. சரி நம்மளால தான் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனித நேயத்தில் உதவி செய்யும் பொழுதும் விஜய்னால விஜய் வந்து நேராக கொடுத்துருக்கணும், அப்படி அவங்கள வந்து ஒரு அறையில் கூட்டி எப்படி செய்திருக்க கூடாதுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு குறை கண்டாங்க. அப்போ அப்படி குறை கண்டுக்கிட்டே இருக்காம விஜய் நினச்சிருந்தா விஜய் பணத்துக்கு பஞ்சம் இல்லை, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு படத்துக்கு ஒரு கோடி பல கோடி வாங்குற ஒரு மனுஷன் அப்படின் போது அவர் ஒரு மனித நேயத்துல தான் என்ன நினைச்சாரு, ஒருவேளை இப்ப இருக்கிற ஒரு என்ன சொல்றது அரசாங்கம் சரியில்லைன்னு எல்லாம் பேசுறாங்களே, நம்ம போய் அந்த அரசாங்கத்துல இருந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம் நினைக்கிற பொழுது அதை செய்ய விடாம சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்றது, அதை நான் சொல்ல விரும்பலை அந்த காரியத்தை. அப்போ அப்படி ஒரு தானும் அதை செய்ய மாட்டாங்க, செய்கிறவங்களையும் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பைபிளில் கூட அப்படிதான் ஒரு வசனம் கூட, பரலோகத்து ராஜ்யத்துக்கு அவங்களும் உள்ள பிரவேசிக்க மாட்டாங்க, பிரவேசிக்கிறவங்களும் உள்ள விட மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னு பைபிள் சொல்லியிருக்குன்னா, இவங்களுக்கு ஐயோ, அவங்க வாழ்க்கை எப்படி ஒரு முடிவு வரும் அப்படின்னா ஐயோ அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து முடிஞ்சிடும். அதனால நம்மளால ஒரு ஒருத்தருக்கு உபகாரம் செய்ய முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடணும், கொஞ்சம் தள்ளி நின்று உபகாரம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காம ஏதோ இதாவது செய்கிற அப்படியே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வழி விடுறது தான் ஒரு நல்ல ஒரு மனித நேயம், ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஆள் செய்கிற ஒரு காரியம். அதனால இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒருவேளை நீங்கள் மீடியாவில் பேசணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க. எத்தனையோ பேச்சுகள் இருக்குது மீடியாவில் பேசுகிறதுக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு விஜயை குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. உதவி செய்ய முடியலன்னா உபத்திரம் செய்யாமல் நீங்கள் தள்ளி நில்லுங்க. இதை தான் இன்றைக்கி உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினச்சேன். ஏன்னா நான் செல் மொபைல் எடுத்து பார்க்கும்போதெல்லாம், ஏன்னா யூடியூப்பாக இருக்கட்டும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இதே தான் எல்லாம் சொல்கிறத நான் கேள்விப்பட்டுகிட்டே இருந்து தான் நான் எனக்கு ரொம்ப எப்படியுமே எப்போவுமே அரசாங்கம் அந்த கட்சி இதெல்லாம் ரொம்ப எனக்கு விருப்பம் இல்லை. அதில் ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது விருப்பம் ஆசையும் இல்லை. நான் கொஞ்சம் தள்ளி தான் நிற்பேன். ஆனால் இன்னைக்கு ஏன் இப்படி நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், யூடியூப்லையா இருக்கட்டும் ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும் இதையவே பேசுகிற பொழுது ஐயோ இந்த ஜனங்கள் என்ன தெரிஞ்சு செய்கிறாங்களா இல்லை ஒரு வேளை தெரியாமல் செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு தான் இந்த யூடியூப் அந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தள்ளி இந்த காரியத்தை விட்டு விலகி நில்லுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அந்த இழந்த குடும்பத்துக்கும் நல்லது, விஜய்க்கும் நல்லது. நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டிருக்கிறீங்க, இதன்படி செய்வீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.